Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் செவன்டீன் தான் கைஸ் பார்க்க போகிறோம். வெல் வாழ் பேசாமல் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த மாதிரி சாப்டரோட ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ வந்து அந்த ஸ்கெல்டன் கூட வந்து டேரெக்டாக கனெக்ட் ஆகிருப்பார்ல, அது மூலமாக வந்து அந்த எலும்பு மூலமாக பேசும்போது அந்த ஜின்னா வந்துட்டு ஷாக் ஆகிட்டு இருப்பான். எனது இந்த எலும்பு வந்து இப்போ பேசிச்சா, இது வாய்ப்பே இல்லை, இது வரைக்கும் அது பேசுனதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அந்த எலும்பு வந்து நடக்க முடியாமல் தவறி கீழே விழுந்துருங்க கைஸ், கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாமல். அதுக்கு இந்த ஜின்னா வந்துட்டு என்னது இதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த ஸ்கெல்டன் செத்துருச்சா தானாகவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு உன் வாயை கொஞ்சம் மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு பாரு கைஸ். இந்த மாதிரி இந்த ஸ்கெல்டன் சோல்ஜர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது நான் நினைக்கிறத விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஹார்டான ஒரு ஸ்கில் தான் யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் நான் வந்து இது சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு பாரு கைஸ். இப்போ சீன் அங்கட்டாகி வேற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அதாவது வேற ஒரு இடத்துக்கு வந்து போகுது கைஸ். அதாவது அந்த கேட்டுக்குள்ளேயே அங்கே வந்து ஒரு ஹோலி நைட் கில்டை சேர்ந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அங்கே வந்து நின்றுட்டு இருப்பாங்க கைஸ். நின்றுட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து இருந்துட்டு, சார் இந்த மாதிரி எல்லாருமே கேதர் பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து மான்ஸ்டர் வந்து எப்போ அட்டாக் பண்ணுன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு ஆமாம் இது மான்ஸ்டர் வந்து எப்போ அட்டாக் பண்ணுமே தெரில, அதனால் நம்ம வந்து சேஃபாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருப்பான் கைஸ். எல்லோரும் சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் பாருங்கள், சேஃபாக இருங்க, எது எப்போ அட்டாக் பண்ணுன்னே தெரியாது, என்ன க்ரீச்சர்ஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, அதனால சூதானு சொல்லிட்டு அவன் வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு அதை ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிவிட்டு இப்போ எல்லாருமே போனதுக்கப்புறம் இவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், இந்த மாதிரி வந்து எல்லா கில்டுமே வந்து இதில் இந்த டச்சருக்கு வந்திருந்தாலுமே கூட இங்கே வந்து இன்ஃப்ளூயன்ஸான ஒரே கில்டுனா நம்ம ஹோலி நைட் கில்டு தான், அது ரெப்ரசன்டேட்டிவாக நான் வந்திருக்கிறேன். எவன் யார் வந்து எல்லாருமே வந்து சர்வைவல் அந்த இதில் தான் இருப்பாங்க, ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஹண்டிங்லேருந்து நம்ம வந்து அந்த ஹண்டிங் மூலமாக லெவலப் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்து சர்வைவல் இருக்கும்போது நம்ம வந்து லெவலப் பண்ணால் வந்து இது நமக்கு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, இது மூலம் வந்து ஈஸியாக நம்ம லெவலப் ஆகலாம்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி ஓட்டம் வந்து இந்த ஹோலி நைட்டோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு வந்து அவங்களோட அவங்கள மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸான பிளேயர் யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான யாருமே இப்போ அந்த டஞ்சனில் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருப்பான். இப்போ வந்து சீன் அங்கே கட்டுறதுக்கு சீன் அங்கே கட்டு அந்த சின்ன வந்து அந்த ஆர்க்ஸ் தான் இப்போதைக்கு அங்கே இருக்கும். அந்த ஆர்க்ஸை வந்து இவன் ஒரே இதில் வந்து அடித்து வந்து கொன்னுட்டுருப்பான். இவன் வந்துட்டு என்னடா இது, இதெல்லாம் ஆர்க்ஸ் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஒரே அடியில் செத்துருது, இது அந்தளவுக்கு வீக்காக இருக்கா என்ன, ஒருவேளை நான் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டேன்னா எப்படியோ இது மாதிரி விஷயமெல்லாம் என்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பீயிங்னால தான் பண்ண முடியும்னு அவன் நினச்சிட்டு இருக்க, பக்கத்துலேயே அந்த ஸ்கெல்டன் வந்து ஈஸியாக ஒரு ஃப்ளாஷ் வேகத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து வெட்டி தள்ளிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு திரும்பி பார்த்துட்டு என்னது இந்த ஸ்கெல்டன் வந்து இவன் அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து ட்ரெ கற்றுக்கிட்டு இவ்வளோ இதை மாஸ்டர் பண்ணிட்டானா, ஸ்டார்டிங்கில் வந்து இவனால் வந்து அந்த ஸ்கெல்டனை வச்சு நடக்க கூட முடியல, இது ரொம்ப கஷ்டமாகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். ஆனால் வந்து ஒரு சில நாட்கள் தான் வந்து போயிருக்கு, அதுக்குள்ளேயே வந்து இவன் இந்த ஸ்பீடில் வந்து இந்த ஸ்கெல்டனை வந்து கொன்னுட்டானா அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஹீரோவை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க.
அப்படி ஹீரோ பற்றி நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்து அந்த ஸ்கெல்டன் யூஸ் பண்ணிகிட்டே வந்து சமனியும் பண்ணுவார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவன் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறான், என்னது இவனால் ஸ்கெல்டன் யூஸ் பண்ணிவிட்டு சமனும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஹீரோ வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அவர்கிட்ட போகுது சீனு. அவர் வந்துட்டு இந்த மாதிரி நான் ஸ்கெல்டனில் இருக்கும்போதே வந்து சமனிங்கும் பண்ண முடியுது, ஆனால் இதுக்கு வந்து என்னோடய பவர் வந்து மூணு மடங்காக வந்து குறையுது அப்படின்னு சொல்லி ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பாரு கைஸ். அப்படி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கும்போதே வந்துட்டு அந்த எலும்பு வந்து இருந்துட்டு உன் உடம்புக்கு இப்போ பரவாயில்லையா, நல்லா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு, ஏய் எலும்பு, நீ வந்து வாய் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, ஒரு குறிப்பிட்ட எப்படி வந்து மரியாதை கொடுத்து பேசணுன்ட்டு உனக்கு தெரியலையா, என் மூஞ்சியை பார்த்து பேசுகிற, எங்கடா பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு பின்னாடி வந்து சரி நானே கேட்குற சொல்லு, இப்போ உன் உடம்பு வந்து எப்படி இருக்குது, உன்னால் வந்து ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு ஆமாம் இப்போ என் உடம்பு வந்து பவராக இல்லை, அது மட்டும் இல்லாமல் என் உடம்பு வந்து ஃபுல்லாக பவர் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லும்போது சரி வந்து இனிமேல் தான் வந்து ஆட்டையே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு என்னது எனக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏன் இப்போ தான் நீ சொன்ன உனக்கு வந்து எல்லாமே எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து உனக்கு என்ன ஆச்சு, சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு இல்லை எனக்கு வந்து அனீமா இருக்குது, அனீமியா அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இருப்பாங்க. சார் அதாவது வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த மாஸ்க் யூஸ் பண்ணி ஸ்கெல்டன் மூலமாக வந்து அந்த கத்தி எடுத்து அவனோட வகுத்துக்கட்டு வச்சு என்ன என்ன பண்ண போகிற, ஓ உனக்கு தானே அனீமியா இருக்குதுன்னு சொன்னேன், அதனால தான் என்னோடய அயனோட ஸ்வாடு வந்து உன் வகுத்துக்குள்ளே ஏற்றுனேன்னா அதில் நிறைய அயன் இருக்குதுல்ல, அந்த அயன் வந்து அதை வந்து கிளியர் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் வந்து என்னை பயமுறுத்த ட்ரை பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி இவன் வந்து டேரெக்டாக ஹீரோவை பார்த்து கேட்டுருப்பாங்க கைஸ். அதுக்கு ஹீரோ வந்துட்டு சரி வள வளன்னு பேசாமல் கிளம்பு, இல்லைன்னா நான் இதை தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி சரி நான் கிளம்புறேன், சே இவன் வந்து என்னை விட ஒரு நியூபி தான், ஆனாலும் இவன் வந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இவன் நினச்சிட்டு இப்போ போயிட்டுருப்பாங்க கைஸ். இப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்து அட்டாக் பண்ணாமல் மரத்தை வெட்டிகிட்டு இருப்பார். இவன் வந்துட்டு என்னடா இவன் இவன் வந்தான் டேரெக்டாக வந்து ஆர்க்ஸ் தான் போட்டு தள்ளுறதுக்கு என்ன கூப்பிடுவான்னு பார்த்தா இந்த மாதிரி என்னை மரம் வெட்ட சொல்லிகிட்டு இருக்கிறான், இவன் ஏன் வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இப்போ இவன் ரெண்டு பேருமே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த ஈ ஜின்னா இருப்பான்ல கைஸ், அவன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் சில நாட்கள் போகுது. இந்த மாதிரி அடுத்த சீனில் வந்து இந்த மார்னிங் டைமில் வந்து அந்த ஜின்னாவும் அந்த ஸ்கெல்டனும் வந்து இந்த மாதிரி ஆர்க்ஸ் கூட வந்து சண்டை கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படி சண்டை கட்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த ஸ்கெல்டனை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்து யோசிச்சுட்ருப்பார். இவன் இவன் இருந்துட்டு நினைக்கிறான், என்ன இவன் இவ்வளோ வேகமாக வந்து சண்டை போட்டுட்ருக்கான், அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மரத்தை வெட்டுறது வந்து நான் கொஞ்சம் முட்டாள்தனமாக நினச்சேன், ஆனால் இவன் வந்து இதை யூஸ் பண்ணியே வந்து ட்ராப் மாதிரி க்ரியேட் பண்ணி நிறைய ஆர்க்ஸை வர வச்சு நிறைய பேர்த்த வந்து இவன் போட்டு தள்ளிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி மெத்தடு வந்து யாருக்குமே தெரியாது, இது வந்து நான் கேள்விப்பட்டது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இவன் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து அந்த மரத்தை வெட்டி அந்த ட்ராப்பு கட்டை வந்து எல்லா ஆர்க்ஸையும் வர வச்சு ஹீரோ வந்து போட்டு தள்ளிட்டு இருப்பார். அதை வந்து மேலே உட்காந்து ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி வந்து டார்க் வேர்ல்டு சேர்ந்த ஒரு ஏஜென்ட் வந்து உங்களோட அச்சீவ்மெண்ட் பார்த்துட்டு ரொம்பவுமே வந்து ஹாப்பியாக இருக்கார், அது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கில் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ்.
அதுக்கப்புறம் அந்த ஸ்கில் இருந்துட்டு ஹீரோ என்னென்னு பார்த்தா அது ஒரு அது ஒரு நெக்ரோமென்சர் டார்க் எனர்ஜி மாதிரி தான். இந்த ஸ்கில் இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணுற மூலமாக வந்து உங்களால் நிறைய ஸ்கெல்டனை வந்து சமன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஸ்கெல்டன் அந்த டைமில் வந்து நீங்கள் சமனிங் பண்ணுற ஸ்கெல்டனாக இருந்தாலும் சரி, உங்கள் இது ஏற்கனவே சமன் பண்ண ஸ்கெல்டனாக இருந்தாலும் சரி, அதோட பவரெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும். ஹீரோ வந்துட்டு இதை வந்து நான் இது சீக்கிரமாக வந்து கிடைக்குன்னு நான் வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ திங்க் பண்ணிகிட்டு இருப்பார். ஹீரோ வந்து ட்ராப் மூலமாக நிறைய ஆர்க்ஸை போட்டு தள்ளோடனே ஹீரோவுக்கு வந்து லெவலப் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஹீரோ வந்து லெவலப் ஆயிடுவார் கைஸ். அப்படி லெவலப் ஆனதுக்கப்புறம் அந்த ஜின்னா வந்துட்டு கீழே அந்த அந்த இடத்துல நின்றுட்டு ஹீரோ கூட வந்து பேசிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்து சாகடிக்கிறது வந்து என்னோடய ஸ்டைல் கிடையாது, இந்த மாதிரி ட்ராப்பில் வச்சு நான் வந்து நேரடியாக வந்து அதோட கையில் அடித்தா வந்து கொல்லணும், எனக்கு வந்து இது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்கும்போது ஹீரோ வந்து மேலேருந்து கீழே வருவார் கைஸ். வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே டேமேஜ் ஆகி அந்த மாதிரி டெட்லி இது சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து அந்த இறந்து போன ஆர்க்ஸ் எல்லாத்தையும் வந்து ஹீரோ வந்து சமனிங் பண்ணுறாரு சாக்ரிஃபைஸ் பண்ணி. இந்த மாதிரி நிறைய ஸ்கெல்டன்ஸ் ஹீரோ வந்து சமன் பண்ணோன்னே இவன் வந்துட்டு ஒரு டவுட்டில் சர்ப்ரைஸில் வந்து பார்த்துட்டு இருப்பான். ஏப்பா உன்னால் வந்து அஞ்சு ஸ்கெல்டன் தானேப்பா சமன் பண்ண முடியும், இப்போ நீ இது எக்கச்சக்கமாக பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாம் அது வந்து ஃபஸ்ட்டில் இப்போ என்னால் வந்து நிறைய ஸ்கெல்டனை வந்து என்னால் சமன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. அப்படி சொல்லிட்டு வந்து அதில் எனக்கும் வந்து போர் அடிச்சிருச்சு, இப்போ என்கிட்ட வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க, இப்போ வந்து நம்ம பிளானை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ சீனங்கட்டை சீனங்கட்டை எங்கள் ஹோல் நைட் கில்டுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருப்பான். அவன் வந்துட்டு எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சார் என்ன சார் இந்த மாதிரி சர்வைவல் கொஸ்ட் வந்துச்சு, ஆனால் இது இது ஈஸியாக இருக்குதே, எந்த மான்ஸ்டருமே நம்மளை வந்து அட்டாக் பண்ண வரலையே சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு ஆமாம் இது உண்மை தான், எனக்கு ஏதோ ஃபிஷ்ஷியாக தெரியுது, நம்ம வந்து எதுக்கும் வந்து சுற்று வர சுற்றி அதாவது அங்கே சரௌண்டிங்ஸில் வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து கிளம்புவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் இவன் வந்துட்டு சார் அங்கே பாருங்க சார்னும் போது அங்கே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஆர்க்ஸ் வந்து இறந்து கிடக்கும். இவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறான், என்னடா இங்கே நடக்குது, இங்கே இத்தனை ஆர்க்ஸ் செத்து கிடக்குது, இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இவன் வந்துட்டு சார் அங்கே பாருங்கள் சார் அங்கே நிறைய செத்து கிடக்குது அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு என்னத்தடா சொல்கிற என்ன அப்படின்னு திரும்பி பார்த்தா ஹீரோ வந்து ட்ராப் பில்டு பண்ணியிருப்பார் லுகேஷ். அது வந்து ஒரு லைப்ரந்த் மாதிரி பில்டு பண்ணியிருப்பார். இவன் வந்துட்டு யார்ரா அவன் இது பில்டு பண்ணுனது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் அந்த மரக்கட்டை மேலே வந்து ஏறி போய் நின்று பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே எக்கச்சக்கமான ஆர்க்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆர்க்ஸ் வந்து இறந்து கிடக்கும். இவன் வந்துட்டு பார்த்துட்டு எவன்டா அந்த வேலையை பார்த்து விட்டது, இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான மெம்பர்ஸ் வந்து என்னோட டீமில் தான் நான் கேதர் பண்ணி வச்சுருக்கிறேன், இது மூலமாக கிடக்கிற எல்லாமே வந்து எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த கான்ட்ரிபியூஷன் எல்லாத்துக்குமே வந்து நான் தேடி தேடி பவர்ஃபுல்லான பிளேயரை வந்து என்னோட டீமில் சேர்த்து வச்சா எவன்டா இந்த வேலையை பார்த்து விட்டுட்டு இருக்கிறது, ஒருவேளை நான் வந்து எல்லா மெம்பர்ஸையும் வந்து கரெக்டாக பார்க்காம போயிட்டேன்னா என்ன, இப்போ எனக்கு புரியுது ஏன் வந்து எங்களோட சைட்லேருந்து ஆர்க்ஸ் வந்து கொஞ்சமாக தான் வந்துன்னு சொல்லிட்டு, அப்படின்னா இத்தனை ஆர்க்ஸை வந்து அவங்களே வந்து போட்டு தள்ளி இருக்கணும், அதனால வந்து அங்கே இதுலேருந்து மிச்ச மீதியான ஆர்க்ஸ் மட்டும் தான் வந்து எங்களை அட்டாக் பண்ணியிருக்குது, இது யாருன்னு நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெக்ஸ் போட்ட அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ சீனங்கட்டை இப்போது அந்த ரெண்டு இப்போ ஹீரோ அப்புறம் அந்த ஜின்னா எல்லாருமே வந்து இப்போ ஆர்க்ஸ் கூட வந்து டேரெக்டாக ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த ஜின்னா வந்து இருந்துட்டு ஒரு மாதிரி டயர்டாயிடுவான். டயர்டாகிட்டு இருக்கும்போது ஏய் கிம் எனக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுக்க டைம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவனை கிராஸ் பண்ணி ஒரு ஸ்கெல்டன் வருது கைஸ். அது வந்து இவனை ஒரு இளக்காரமாக பார்த்துட்டு திரும்பிட்டு போகும் எதுவுமே சொல்லாமல். அதுக்கு இவன் வந்துட்டு ஏய் ஸ்கெல்டன் எலும்பு பயல, உனக்கு என்ன தைரியமாக இருந்தால் இந்த மாதிரி என்னை கேவலமாக லுக் கொடு, உனக்கு இருக்குதுடி, என்னை என்னடா நினச்சிட்டு இருக்கிற, நான் ஒரு சிறந்த பிளேயர், இந்த முன்ன மாதிரி ஒரு அறிவில்லாத ஜடம் வந்து என்னை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாமல் போகிறேன், இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்னப்பா உனக்கு பிரச்சனை, நீ தான் வந்து உனக்கு போர் அடிக்குது, இந்த மாதிரி நிறைய இடத்த கையில் அடித்து சாகடிக்கும்னு சொன்னேன், இப்போ என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவன் வந்துட்டு நினைக்கிறான் கைஸ், என்னோடய ஃபைட்டிங் மெத்தடும் இந்த கிம்மோட ஃபைட்டிங் மெத்தடுமே வந்து கொஞ்சம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக கிடை இருக்குது. நான் வந்து டேரெக்டாக வந்து fight to guide hand to hand combat பண்ணால் இவன் வந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி ஸ்பீடாக வந்து எனிமியெல்லாம் வந்து போட்டு தள்ளிட்டு இருக்கான். வெல் நான் வந்து ஒத்துக்கிற கஷ்டமாக இருந்தாலுமே இவன் வந்து இவன் ஃபைட்டிங் மெத்தட்ஸும் என்னை விட சுப்பீரியராக தான் இருக்குது, அதனால் நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாத்தையும் வந்து நான் கற்றுக்க போகிறேன் அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவன் வந்துட்டு டேரெக்டாக போய் அந்த எல்லா ஸ்கெல்ட் எல்லா ஆர்க்ஸையுமே போட்டு இவன் அடிக்க ஆரம்பிப்பாங்க கைஸ். அப்படி அடிக்க ஆரம்பிக்கும் போது இவன் வந்துட்டு என்னன்னாலும் சரி நான் என்னோடய லெவலப் வந்து நான் வந்து நான் என்னை லெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ள நினைப்பார், இவன் வந்து என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் இருந்த அந்த ஜின்னாவாக இருந்தான்னா வந்து என்னோடய ஃபைட்டிங் மெத்தடை பார்த்து ஈஸியாக அவன் கற்றுரு ஈஸியாக கற்றுக்குவான், ஆனால் இப்போ வந்து அவனால் கற்றுக்க முடியல, சரி என்னவா இருந்தால் என்ன, இவன் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிட்டு சிரிப்பார் கைஸ். இல்லை நான் வந்து எனக்கு வந்து ஏற்ற மாதிரி உன்னை வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறேன்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்க இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது guys. Like and share and subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுற வரைக்கும் பை கைஸ்.